காலையில வரைக்கும் இவனோட போன் சிக்னல் நான் இருந்த இடத்துல எல்லாம் இருந்திருக்கு. அத வச்சு பார்க்கும்போது தெளிவா தெரிஞ்சு போச்சு, இவன் தான் எனக்கு மயக்க மருந்து கொடுத்து என்ன சீரழிச்சதுன்னு.
அது மட்டும் இல்ல, உனக்கு நடந்தத மாப்பிள்ளை கிட்ட சொல்லி அத பிரச்சனையாக்குனதும் இவன்தான். அதுக்கப்புறம் இவனே உனக்கு வாழ்க்கை கொடுக்கற மாதிரி இவங்க அம்மாவும் இவனும் டிராமா போட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். எவ்ளோ தெளிவா நடிச்சு நம்மளெல்லாம் ஏமாத்திருக்கான் பாத்தீங்களா?
இல்லைங்க, இவங்கெல்லாம் பொய் சொல்றாங்க. இதெல்லாம் நம்பாதீங்க. என் பையன் அப்படிப்பட்ட ஆள் இல்லை.
இருங்க இருங்க, இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்றேன். அதை கேட்டுட்டு நீங்களும் உங்க புள்ளையும் எப்படிப்பட்டவங்கன்னு தாராளமா சொல்லுங்க.
என்ன நந்து அது?
இவங்க ரெண்டு பேரும் வேற யாரும் இல்ல, இருபது வருஷத்துக்கு முன்னாடி இவங்க அப்பா நம்ம கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு.